Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் வந்து பேபியோட Skin Whitening பற்றி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கனாலே அழகு தான். இருந்தாலும் ஒரு சில பெற்றோர்கள் வந்துட்டு குழந்தை வந்து ஃபேஸ் ஒரு கலரில் இருக்குது, பாடி ஒரு கலரில் இருக்குது, முற்றி பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க்காக இருக்குது, பின் சைடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கருமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஈவன் டோனாக எப்படி கொண்டு வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ குழந்தைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, சந்தன கட்டையை பாலில் நல்லா உரசிக்குங்க. நல்லா குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்கிறேன். பால் நல்லா உரசிக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ரோஸ் பவுடரும் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா உரசி வச்சுக்கிங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கேரட் ஆயில் அப்படின்னா ஆலிவ் ஆயில் அப்படின்னா ஆல்மண்ட் ஆயில் இதால் ஒரு பாடி ஒரு மசாஜ் கொடுத்துக்குங்க. ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த குழச்சி வச்சுருக்கீங்களா இந்த சந்தனமும் ரோஸும், அதுக்கப்புறம் இந்த குழச்சி வச்சுருக்கீங்களா சந்தனம் பால் ரோஸ் பவுட்ரு, இந்த மிக்சிங்கை அப்படியே உடம்புல ஃபேஸ் டு பாடி ஃபுல்லாகவே நீங்கள் தேய்க்கலாம். ஒரு மைல்டு மசாஜ் நல்லா கை கால் பின்பகுதியெல்லாம் உங்களுக்கு டார்க்காக இருக்கிறதுல ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அது இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன குழந்தைக்கு சோப்போ இல்லை பாத் பவுடரோ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பட் நீங்கள் குளிக்க வைக்கிறதுக்கு தண்ணியில் இதை விட இன்னும் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்காக வாட்டரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரோஸ் பெட்டல் நீங்கள் போட்டு அதை ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் ஊற வச்சிருங்க. ஒரு பன்னீர் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, பன்னீர் ரோஸ் வந்து குளிக்கிற தண்ணியில் பிச்சு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறிட்டுக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஆயில் மசாஜ் அதுக்கப்புறம் இந்த சந்தனம் போட்டு வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணியை அந்த ரோஸ் ஊற வச்ச தண்ணியிலேயே அவங்களுக்கு குளிக்க வச்சுட்டு வாங்க. சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் குழந்தையோடைய ஸ்கின் டோன் மாறவே இல்லைன்ற பட்சத்துக்கு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வாட்டரில் ரோஸ் பிட்டல்ஸ் ஆட் பண்ணி குளிக்க வைங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். பேபி ஸ்கின் ஒயிட்னிங்காக ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்டையும் இருக்குது. நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். சோப் எப்படி செய்யலாம், பாத் பவுடர் எப்படி செய்யலாம், இந்த மாதிரி மேக்கிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள்.